ஒருவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இவர்கள் வைத்து முடித்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இதனுடைய நிலை என்ன? எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களே இவர்கள் கையிலே எடுப்பார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை இவர்கள் கலைப்பார்கள். அங்கே மறு தேர்தல் என்பதை கொண்டு வருவார்களா என்பது அங்கே கேள்விக்குறி. அவர்கள் தேர்தல் நடத்துவதையே புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அங்கே கவர்னர் ஆட்சியை அவர்கள் கொண்டு வருவார்கள். இதுதான் அவருடைய திட்டமாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தினந்தோறும் பல்வேறு விதமான செய்திகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய ஆளக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அவசர கதியிலே இப்படி ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறது என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக இதை புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன? அவசர கதியில் இவர்கள் இதை அரங்கேற்ற துடிக்கக்கூடிய பின்னணி என்ன? முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு அமைக்கப்படுகிறது. கடந்த மார்ச் மாதம் அந்த குழு தன்னுடைய அறிக்கையை ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள வலியுறுத்தி அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. அறிக்கை சமர்ப்பித்த மாத்திரத்திலே ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக விரைவில் இதை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிடுகிறார்கள். இது சாத்தியமா? ஒரே நாடு ஒரே தேர்தல், இதனால் விளையக்கூடிய நன்மை என்ன? இதனுடைய பாதகம் என்ன? ஆராய்ந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் அனைவரும் இருக்கின்றோம். இது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான சீர்திருத்தம் என்று பாஜக அரசு சொல்கின்றது. இது இந்த நாட்டினுடைய வளத்தை சேமிக்கக்கூடிய ஒரு சேமிப்பு என்று சொல்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தம், மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக கூட ஆகிவிடும் என்பது போல இன்றைக்கு மத்திய அமைச்சர்கள் பேசி வருவதை பார்க்கிறோம். நிச்சயமாக அதில் உண்மை இல்லை என்பது வெட்ட வெளிச்சமாக அனைவருக்கும் தெரிவதாகத்தான் இருக்கிறது. தற்பொழுது நம் நாட்டில் இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின்களுடைய எண்ணிக்கை பன்னெண்டு லட்சம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இவர்கள் கொண்டு வருவாரேயானால் இன்னும் பனிரெண்டரை லட்சம் இவிஎம் மிஷின்களும் விவிபேடுகளும் தேவை. அதற்காக அவர்கள் பல்லாயிரம் கோடி ரூபாயை செலவழிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த அரசுக்கு ஏற்படும். இது சாத்தியமா? அப்ப மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தம் என்று சொல்லி கொல்லைப்புறத்திலே அவர்கள் இதை குழி தோண்டி புதைக்கிறார்கள் என்ற சந்தேகம் இருக்கிறது. சரி, அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறார்கள், எதிர்க்கட்சிகள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்தால், அரசியல் விமர்சகரும் மூத்த வழக்கறிஞருமான சஞ்சய் ஹெக்டே சொல்கின்றார், இதை அமல்படுத்துவதற்கு மிகப்பெரிய சீர்திருத்தங்களை முதலில் இந்த அரசு செய்ய வேண்டும். அரசியல் கட்டமைப்பையே இது மாற்றிவிடக்கூடியதாக இது இருக்கிறது.
இந்த விஷயம் நடைமுறைப்படுத்தப்படுமேயானால் இது ஒரு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வந்து விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு முன்பாக உச்ச நீதிமன்றத்திற்கு இது அனுப்பப்பட்டு அதனுடைய ஒப்புதலையும் பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளையும் ஒருமித்த கருத்திலே அவர்கள் கொண்டு வர வேண்டிய ஒரு நிலையும் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் ராகுல் காந்தியா மோடியா என்ற நிலைதான் ஏற்படுமே ஒழிய ஜனநாயகம் அங்கே செத்து போகும் என்று விமர்சனத்தை வைத்திருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய எதிர்ப்புகளை பலமாக தெரிவிக்க வேண்டும். நிச்சயமாக நாம் தெரிவிப்போம். அரசியல் களத்திலே எதிர்க்கட்சிகள் வலிமையாக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படி எதிர்க்கட்சிகள் மாத்திரம் எதிர்க்க வேண்டும்? முன்கூட்டியே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைப்பதற்கான வழிமுறைகளை இதிலே அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அப்படித்தானே? தற்பொழுதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இரண்டு வருடங்களை கழித்திருக்கும். அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் அவர்களை கலைத்து விடுவார்கள். அங்கே எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும் என்பது கேள்விக்குறிதான். ஒருவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இவர்கள் வைத்து முடித்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இதனுடைய நிலை என்ன? எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களே இவர்கள் கையில் எடுப்பார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை இவர்கள் கலைப்பார்கள். அங்கே மறு தேர்தல் என்பதை கொண்டு வருவார்களா என்பது அங்கே கேள்விக்குறி. அவர்கள் தாங்கள் விரும்பிய ஒரு ஆட்சி முறை அங்கே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தேர்தல் நடத்துவதையே புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அங்கே கவர்னர் ஆட்சியை அவர்கள் கொண்டு வருவார்கள். இதுதான் அவருடைய திட்டமாக இருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்களும் எதிர்க்கட்சிகளும் பட்டவர்த்தனமாக தெரிவிக்கின்றன. ஐரோப்பாவும் சரி, ரஷ்யாவும் சரி இதிலே முன்னுதாரணமாக இருக்கிறது. அங்கே எல்லாம் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது என்ற விமர்சனங்களும் வைக்கப்படாமல் இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பாஜகவிற்கு நன்மை பயக்கலாம், நாட்டு மக்களை அதிலிருந்து அதிலிருந்து தூரமாக்கிவிடும். அவர்கள் சுயமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆட்சியாளர்களுடைய கையிலே உரிமைகள் பூராம் குவிந்துவிடும். அனைவரும் அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை கேட்கக்கூடிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். இதுதான் அதிபர் ஆட்சி முறை என்பது. அவர்கள் இப்பொழுதே அப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சட்டமும் அவர்களுக்கு சாதகமாக அமையும் என்று சொன்னால் அவருடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதற்கு இதைவிட சிறந்த எடுத்துக்காட்டு இருக்க முடியாது. ஒருவேளை அப்படித்தான் என்று ஆகிவிட்டால் எதிர்க்கட்சிகளிடையே மோதல்கள் வலுக்கும். ஆளுங்கட்சி அவர்களை சமாதானப்படுத்த முடியாது. எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறை ஒழிக்கப்பட வேண்டும். இது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். ஏன் சாத்தியமில்லை என்று அவர்கள் கேட்கலாம். சமீபத்திலே காஷ்மீருடைய சட்டப்பேரவை தேர்தல், ஒரு சின்னஞ்சிறிய மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்டு கூறு போடப்பட்ட பிறகு அங்கே நடத்தப்படக்கூடிய முதலாவது தேர்தல். ஒரு சின்ன மாநிலத்திற்கு கூட ஒரே கட்டமாக தேர்தலை நடத்த முடியாத இந்த ஒன்றிய அரசு ஒட்டுமொத்த நாட்டிற்கும் எப்படி நடத்தப் போகிறது? காஷ்மீரிலே மூன்று கட்டங்களாக தேர்தலை பிரித்து வைக்கிறது. கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம், மக்களவை தேர்தல் கூட ஏழு கட்டங்களாக பிரிக்கப்பட்டது, ஒவ்வொரு பகுதி வாரியாக பிரிக்கப்பட்டது, கூறு போட்டுத்தான் மொத்தமாக வந்து குவித்தார்கள். அப்ப இந்த நடைமுறைகள் எல்லாம் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விடும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நாட்டு மக்கள், அவருடைய எதிர்காலம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, அதனுடைய பொருளாதாரம், இவையெல்லாம் கேள்விக்குறியாகிவிடும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன் இந்த அவசரகதி? அவர்கள் இதிலே ஆதாயம் அடைய வேண்டும் என்பதை தவிர வேறு ஒன்றும் இருப்பதாக தெரியவில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் பாஜகவின் சுய லாபத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், இந்த இந்தியா என்ற பன்முகத்தன்மை கொண்ட இந்த நாடு இதனால் சிதைந்து போய்விடுமோ என்ற அச்சமும் இருக்கத்தான் செய்கிறது, மறுப்பதற்கில்லை. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற இந்த திட்டம் என்பது புறக்கணிக்கப்படக்கூடிய ஒன்று என்பதை ஆணித்தரமாக சொல்லி நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.